ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் காவேரியை வந்து சைன் போட சொல்கிறாரு விஜய். போட்டுறாங்க. போட்டுட்டு அந்த வக்கீல் போனதுக்கப்புறமா காவேரி கேட்குறாங்க, எதுக்கு இந்த பேப்பரில் சைன் போட சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் வந்து இப்போவே தெரிஞ்சுக்கணுமா நீ அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சொன்னால் நல்லா தான் இருக்கும், எதுக்கு நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் என்கிட்ட சைன் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் சொல்கிறாரு, 2 வாரம் கழித்து உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து காவேரி, ஏன் இப்போ சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ 2 வாரம் கழித்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டைவர்ஸ் பேப்பரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காவேரி. உடனே விஜய்க்கு வந்து அது செம்ம இதாயிடுது, ஜாலியாயிருது. அதனால் வந்து ஆமாம் அப்படின்ட்டு அவர் எதுவுமே சொல்கிறதில்ல. டைவர்ஸ் பேப்பர் தானே, நான் எல்லாத்துக்கும் ரெடி தான் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. நீ எல்லாத்தையுமே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ற காவேரி, எப்படி தான் கண்டுபிடிக்கிறியோ, செம்ம ஷார்ப்பாக இருக்கடி நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவார் விஜய். வாடி போடின்லாம் பேசாதீங்க என்கிட்ட, அதை நிறுத்திக்கோங்க. நான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டேன், இனிமேல் என்னை மரியாதை நீங்கள் பேசணும், வாடி போடின்லாம் என்னை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு கம்முன்னு இருந்துடுறாரு. டைவர்ஸ் பேப்பரு கையெழுத்து நேரடியாக என்கிட்ட பேசி டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்காமல் நீங்கள் இந்த மாதிரி கையெழுத்து வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லாமே, எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு விஜய் வந்து போயிடுவார். காவேரி வந்து விஜய் வந்து திட்டிகிட்டு இருப்பாங்க. விஜய் சொல்லுவார், வாடி பொடின்னு கூப்பிடக்கூடாதாம்ல அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணால் செம்ம விஷயம், பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை.